Copyright disclaimer under Section 107 of the Copyright Act 1976. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.
First of all எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. நீங்கள் பார்க்குறது VPOLITICSTN channel. அரசியல் உண்மைகளை மட்டும் பேசுகிற இடம் இது. அரசியல் உண்மைகள் மட்டும்தான் பேசும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விடியாத ஆட்சி திமுக ஆட்சி இருக்குல்ல, திராவிட மாடல் 5 ஆண்டு சாதனைகள். அதாவது சாதனைகள் கிடையாது, சோதனைகள்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
என்னன்னு பார்ப்போம், வாங்க நம்ம பார்க்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கணும் அப்படின்னா இவங்க பண்ண ஃபஸ்ட்டு சாதனை வேங்கை வயல் சம்பவம். அதாவது நம்ம அண்ணன் விஜய் அண்ணன் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கட்சி ஆரம்பித்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பிரச்சனைக்காக குரல் கொடுத்த ஒரு இடம் வேங்கை வயல். வேங்கை வயலுங்கிற ஒரு கிராமத்தில் அண்ணன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குரல் கொடுத்துருந்தாரு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங் படுகொலை. ஆனால் ஆம்ஸ்ட்ராங்கை வந்து இவங்க ஆட்சியில் தான் வந்து கொன்றுக்கிறாங்க. இது இந்த அரசு வந்து முற்றிலும் வேடிக்கை பார்த்துருக்குது. அடுத்து வந்து நம்ம பொன்முடி இருக்கிறார்ல, அமைச்சர் பொன்முடி, அவர் வந்துட்டு ஓசி பஸ்ஸு என்று விமர்சிக்கிறாரு. ஓசி பஸ்ஸில் போகிறீங்க, ஓசியில் போகிறீங்க, ஓசியில் போகிறீங்க, ஓசியில் போகிறீங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து விமர்சிக்கிறாரு.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
இது வந்து நம்பர் 3வது சாதனை. அடுத்தது நாலாவதாக என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீட் தேர்வு ரத்து என கூறி ஏமாத்துனது.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
இது அவங்க வந்துட்டு நிறைய விஷயம் நிறையா இது சொல்லியிருக்கிறாங்க. அங்கே பாதி இது வந்துட்டு ஏமாத்துனது தான் பூராமே. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கல்வி கடன் தள்ளுபடி என கூறி ஏமாத்துனது. ஆறாவதாக பார்த்தீங்கன்னா விவசாய கடன் தள்ளுபடி என கூறி ஏமாத்துனது. ஏழாவதாக பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவு கட்டணம் அதிகமாகிட்டாங்க. எட்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா விசிகவினரே கட்சி கொடி ஏற்ற முடியாத நிலை. அதாவது அப்படின்னா கூட்டணி கட்சியே அரசியல்லையும் அதிகாரத்திலையும் பங்கு கொடுக்காம வச்சிருக்கிறாங்க டிஎம்கே. அது இவங்களுக்கு புரியல, இது நம்ம சொல்லியே தெரியணும், அது அவங்களுக்காக அறிவு இருக்கணும்.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான். நான் மட்டும் ஜோக்கர் இல்ல, என் தலைவர் நிக்கில் அவர்களும் ஜோக்கர் தான்.
அடுத்ததாக ஒன்பதாவதாக பார்த்தீங்க அப்படின்னா திமுக நிர்வாகி ஜாஃபர் சாதிக் போதைப் பொருள் வழக்கு. இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது தமிழ்நாட்டில். இது இந்த அரசு வந்து கண்டிக்காது. மின்சார கட்டணம், சொத்து வரி, வீட்டு வரி உயர்வு, இது உண்மையாலுமே அதிகமாக இருக்குது. மக்கள் எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். இது இவங்க இந்த ஆட்சி வந்ததுக்கு, திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் தான் அது அதிகமாக இருக்குது. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றவாளி ஞானசேகரன், அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு ரேப் கேஸ் நடந்ததில்ல, ஞானசேகரன் அப்படிங்கிற ஒரு கேஸு. 12வதாக பார்த்தீங்க அப்படின்னா கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம். நம்ம சீம் வந்து கரூருக்கு மட்டும் டிவிக்கு பிரச்சாரம் நடந்தப்போ, அண்ணன் விஜயண்ணன் தலைமையில் பிரச்சாரம் நடந்தப்போ அதுக்கு மட்டும் உடனே நைட் நேரத்தில் உடனே கிளம்பி வர்றாராம். ஆனால் கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய மரணத்துக்கு மட்டும் இவர் கிளம்பி வர மாட்டாராம். இப்போ அடுத்ததாக பார்ப்போங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
13வது பார்த்தீங்கன்னா காவிரியில் மேகதாது அணை கட்டும் காங்கிரஸ், இது ஒன்று நடத்திருக்கிறாங்க. 14வது பார்த்தீங்கன்னா அம்மா உணவகம் மூடப்படுகிறது. ஏன்னா சாப்பாடு விஷயத்தில் கூட மாட்டா நீங்கள் அரசியல் பார்ப்பீங்க. 15வது பார்த்தீங்க அப்படின்னா சென்னை வெள்ளம், அதில் பார்த்தீங்க அப்படின்னா 4000 கோடி பேக்கேஜ்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
பொங்கல் பரிசு தொகுப்பு ஒழுகும் வெள்ளம் ஊழல். 17வது பார்த்தீங்க அப்படின்னா அரசு மருத்துவமனையில் கஞ்சா செடி. இது மா சுப்பிரமணியன் சொல்லியிருக்கிறாரு, கஞ்சாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு மா சுப்பிரமணியன்.
என்னடா நடக்குது இங்க? நான் மேல வந்துட்டேன்டா.
18வது பார்த்தீங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளி உலகக்கோப்பை வென்றதாக ஏமாறிய உளவுத்துறை. இதன் உதயநிதி ஸ்டாலின் வீடு அவர் மாற்றுத்திறனாளி போய் கொடுத்துருக்கிறாரு, அவரு ஏமாந்துட்டாரு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
இதெல்லாம் எந்த அளவுக்கு கேட்டுக்கிட்ட அரசாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க மக்களே. காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் படுகொலை, இது இவங்க ஆட்சியில் தான் நடந்திருக்குது. அது 19வது. 20வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாநகராட்சியில் 200 கோடி ஊழல், மேயரை மாற்றி விட்டாங்க.
சுத்தி சுத்தி வரான் இல்லை இவன். என்ன இது?
21வது பார்த்தீங்கன்னா திருப்புவனம் அஜித்குமார் லாக்அப் டெத்து. இதெல்லாம் கண்டுக்காது, சட்ட ஒழுங்கே சரியில்லை, அது வேறு விஷயம். 22வது பார்த்தீங்க அப்படின்னா மரக்காணம் மீன்பிடி துறைமுக திட்டம் ரத்து. 23வது பார்த்தீங்கன்னா கோவை கார் குண்டு வெடிப்பு. 24வது பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயண்ட் மூவி மட்டுமே வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்துருக்குது. இது எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியல.
25வது பார்த்தீங்கன்னா திருத்தணியில் வடமாநிலரை வெட்டிய சிறுவர்கள். இது சமீபமாக நடந்தது. இதை வந்து இந்த ஆட்சி வந்து கண்டுக்கவே இல்லை. 26வது பார்த்தீங்க அப்படின்னா 12 மணி நேர வேலை செய்ய வேண்டும் மசோதா. 27வது வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டம். 28 பார்த்தீங்கன்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பல வெளிநாடு சுற்றுப்பயணம். இது எதுக்கு போனாருன்னு நமக்கு தெரியல, வேஸ்ட்டு தான் இது. அவர் எதுக்கு போனாரோ அது நமக்கு தெரியல, இல்லை பிளாக் மணியை பதுக்கிறதுக்காக போனாரோ அது நமக்கு தெரியாது. 29வது பார்த்தீங்கன்னா எண்ணற்ற பாலியல் குற்றங்கள். தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பாலியல் குற்றம் நடந்துட்டு இருக்குது. 30வது பார்த்தீங்கன்னா 20க்கும் மேற்பட்ட லாக்அப் மரணங்கள். இது இந்த ஆட்சியில் மட்டும்தான் நடக்குது. 31வது பார்த்தீங்கன்னா சென்னை ஏர்ஃபோர்ஸ் ஷோவில் வந்துட்டு 5 பேர் இறந்து போயிட்டாங்க. கள்ளக்குறிச்சிக்கும் போகல, ஆனால் கரூர் பிரச்சனைக்கு மட்டும் போவாராம். கேட்டால் வந்துட்டு 1008 நோட்டம் சொல்லுவாராம் இவர். கரூரில் விஜய் நடத்திய கூட்டத்தில் 41 பேர் மரணம். இது போயிருந்தா அப்படி இது இவங்க தான் காரணமாக என்னன்னு நமக்கு தெரியல. சிபிஐ வழக்கு நடந்துகிட்ருக்கு. அண்ணன் போய் 2 தடவை போயிட்டு சம்மன் கொடுத்துருக்காங்க விஜயண்ணனுக்கு. அவர் போயிட்டு வந்துட்டார், இன்வெஸ்டிகேஷன் அவருக்கு முடிஞ்சிருச்சு. சிபிஐ வழக்கு வந்தால் தான் நமக்கு தெரியும். அடுத்து LGBTQ ஆதரவு நிலைப்பாடு. 34வது பார்த்தீங்கன்னா சென்னையில் ஃபார்முலா கார் பந்தயம். 35வது பார்த்தீங்கன்னா கருணாநிதிக்கு கடலில் பேனா நினைவு சின்னம். இதெல்லாம் என்னடா இது அநியாயமாக இருக்குது. அங்கங்கே மக்கள் வந்து அங்கங்கே ஏழை ஏழை எளிய மக்கள் தடுமாறிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நடுக்கடலில் பேனா வைக்கிற செலவு கேட்குது.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு.
36வது பார்த்தீங்கன்னா டெல்டா பகுதியில் நெல்களை வீணாகி விட்டது. 37வது பார்த்தீங்கன்னா காலை வாக்கிங் செல்லும் போது மூவி ரிவ்யூ கொடுக்குறாங்களாம். ஐயோ.
என்ன இது?
38வது பார்த்தீங்கன்னா திமுக இளைஞரணி மாநாட்டில் உணவுப் பொருட்கள் சூறையாடல்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
அடுத்ததாக பார்ப்போம். 39வது பார்த்தீங்கன்னா கனிமொழி பங்கேற்ற கூட்டத்தில் பெண் காவலருக்கு பாலியல் சீண்டல். ஏண்டா ஒரு போலீஸ்க்கே நடக்குது இந்த மாதிரி, என்னடா இது வெக்கக்கேடான ஆட்சியாக இருக்குது. 40வது பார்த்தீங்கன்னா கருணாநிதிக்கு நாணயம் வெளியிட்டது. என்னடா இது. 41வது பார்த்தீங்கன்னா ஊடக சுதந்திரத்தை பறித்தது. 42வது பார்த்தீங்கன்னா 500க்கும் மேற்பட்ட FL2 licence வழங்கியது. 43வது பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி வெள்ள பாதிப்பு. 44வது பார்த்தீங்க அப்படின்னா புதிய தலைமுறை பத்திரிகையாளர் மழைநீர் பள்ளத்தில் விழுந்து மரணம். 45வது பார்த்தீங்கன்னா திமுக கொடி பொருந்திய காரில் ECR அராஜகம். சமீபமாக நடந்ததில்லை, துரத்திக்கிட்டே போனாங்களே காரில் டிஎம்கே கொடி வச்சு திமுறா. 46வது பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டத்தில் உணவு மற்றும் பீர் வழங்கியது கள்ளக்குறிச்சியில். எந்த ஒரு கட்சி சார்பாக வந்து சாப்பாடு கொடுக்குற ஒரு இடத்துல ஒரு திமுக கூட்டத்தில் ஒரு ஒரு கூட்டத்தில் வந்துட்டு எவனாவது பீரு சரக்கு இந்த மாதிரிலாம் கொடுத்து எவனா பண்ணுவானா? பார்த்துக்கோங்க மக்களே. 47வது பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி ஓராண்டுக்கு மேலாக சிறை. இப்போ அவரெல்லாம் வெளியே ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறாரு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
48வது பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிக்குள் மாணவிகள் மது இருந்தது. நல்லா கேட்டுக்கோங்க, மாணவர்கள் கிடையாது, மாணவிகள். 49வது பார்த்தீங்க அப்படின்னா கே நேரு 2000 கோடி ரூபாய் ஊழல். அதாவது வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு 2000 கோடி வாங்கி ஊழல் பண்ணியிருக்கிறாரு. 50வது பார்த்தீங்கன்னா நம்ம டிஆர்பி ராஜா வெள்ளை அறிக்கை கேட்ட வெள்ளை பேப்பர், வெத்து பேப்பர் அது. 51வது பார்த்தீங்க அப்படின்னா சேகர் பாபு பக்தரிடம் வம்பு செய்தது. அடுத்ததாக பார்ப்போம். 52வது பார்த்தீங்க அப்படின்னா பல்லாவரம் எம்எல்ஏ வீட்டில் வேலை செய்த பெண்ணிற்கு நேர்ந்த கொடுமை. தமிழ்நாட்டில் பார்த்தீங்களா எவ்வளோ பாலியல் கொடுமைகள் நடக்குது. அதாவது ஒரு டிஎம்கே எம்எல்ஏ வீட்டில் வந்துட்டு வேலை செய்கிற பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்குறாங்க. இது எந்த வகையில் தமிழ்நாடு வந்து எந்த அளவுக்கு சீரழிஞ்சு போய் கிடக்குது நீங்களே பார்த்துக்கோங்க. 53வது பார்த்தீங்க அப்படின்னா கஞ்சா விற்பனைக்கு எதிர்த்த அதிமுக பகுதி செயலாளர் கொலை. 54வது பார்த்தீங்க அப்படின்னா புல்லட் வண்டியில் சென்றதால் சாதி வெறியர்கள் மாணவனின் கை வெட்டு. 55வது பார்த்தீங்க அப்படின்னா கனிம வளங்களை தட்டி கெட்ட விஏஓ கொலை. அதே விஏஓவே கொலை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ சமீப காலமாக ஒன்று நடந்ததில்ல, வணிக கொள்ளை நடந்ததில் நம்ம ப்ரெஸ்லேருந்து போய் எடுத்துருக்குறாங்க. அவரை பிடிச்சி அடித்து அவர் கிட்னாப் பண்ணி அப்புறம் போலீஸ் போய் கண்டுபிடிச்சி அவங்களை கூப்பிட்டு வந்தாங்க. 56வது பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலை திட்டத்தில் 60 நாள் மட்டுமே. 100 நாள் வேலை திட்டத்தில் 60 நாள் கொண்டு கொடுக்குறாங்க. 57வது பார்த்தீங்க அப்படின்னா டாஸ்மாக் பாட்டிலுக்கு 10 ரூபா வசூல். நம்ம செந்தில் பாலாஜி பாட்டில் 10 ரூபா வச்சு லாபமாக்குறாருல.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
58வது பார்த்தீங்க அப்படின்னா பேருந்து வரவில்லை என மாணவர்கள் போராட்டம். கேட்டால் ஆட்சியில் எல்லாமே நல்லா நடக்குதான். ஒரு ஸ்கூல் பசங்க பொண்ணுங்களுக்கே பஸ்ஸு கரெக்டாக வர்றதில்லை. இவங்க வந்து எந்த கொம்மனாலையும் சாய்க்க முடியாதான். 59வது பார்த்தீங்க அப்படின்னா 4 ஆண்டுகளாக மடிக்கணினி இல்லை. அதை இப்போ கொடுத்துருக்குறாங்கல்ல, காரணம் எலெக்ஷன் வருது இல்லை. 4.5 வருஷமாக கொடுக்காத ஒரு இந்த ஆட்சி இப்போது 4 வருஷம் கழித்து இப்போ கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு யூஸுமே கிடையாது. 4 வருஷம் கழித்து லேப்டாப் கொடுக்குறாங்களா? லேப்டாப்பு யாருக்கு யூசேஜ்? இப்போ லேப்டாப் கொடுத்து மட்டும் என்ன பிரயோஜனம் அவங்களுக்கு?
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
60 பார்த்தீங்க அப்படின்னா 250க்கும் மேற்பட்ட பள்ளிகள் மூடிட்டாங்க. இது உண்மை. நீ வேணால் எந்த இதில் வேணால் எடுத்து பார்த்துக்கோங்க. 61வது பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் கழிப்பறை கட்டுவதில் ஊழல்.
62வதாக பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர்கள் போராட்டம். அதோட இப்போ எதை விட்றாங்கன்னு சொல்லி சொல்லி அது அப்படியே அமைதியாக கிடக்குது. பென்ஷன் கொடுக்குறேன் அது கொடுக்குறேன்னு சொல்லி அது இப்போ அமைதியாக கிடக்குது. 63வது பார்த்தீங்க அப்படின்னா செவிலியர்கள் போராட்டம். 64வது பார்த்தீங்க அப்படின்னா விஏஓ போராட்டம். 65வது பார்த்தீங்க அப்படின்னா அரசு ஊழியர்கள் போராட்டம். 66வது பார்த்தீங்க அப்படின்னா அரசு மருத்துவர்கள் பற்றாக்குறை போராட்டம். 67வது பார்த்தீங்க அப்படின்னா தூய்மை பணியாளர்கள் போராட்டம். இவங்களெல்லாம் அவங்க என்ன கேட்குறாங்க? ஒரு வேலை நிரந்தரம் பண்ணுங்கன்னு தான் கேட்குறேன். ஒரு கூவத்தில் போயிட்டு நின்று போராடுறாங்க. அவங்கள போலீஸாரங்க அடித்து கையெல்லாம் உடச்சி எந்த அளவுக்கு கொடுமை பண்ணுமோ அந்த அளவுக்கு கொடுமை பண்ணி விட்டு போவாங்க. இது வந்து ரொம்ப ஒரு வருத்தமாக இருக்குது இந்த செயல் வந்து. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம். 69வது பார்த்தீங்க அப்படின்னா போக்சோ வழக்குகள் அதிகம். தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்குது போக்சோ வழக்குகள் அதிகம். நிறையா பாலியல் குற்றம் நடந்துட்டு இருக்கு, ரேப் கேஸ் அது இது நிறையா நடக்குது. கொலைகள், பாலியல் குற்றங்கள், போக்சோ, ஏகப்பட்ட பிரச்சனைகள் நிறையா இவங்க ஆட்சியில். ஏழாவதாக பார்த்தீங்க அப்படின்னா 5 ஆண்டுகள் 6 லட்சம் கோடி கடன். அதாவது 5 வருஷத்துல இவங்க ஆட்சியில் 5 வருஷம் 4.5 ஆண்டு வருஷத்தில் கிட்டத்தட்ட 6 லட்சம் கோடி வாங்கியிருக்கிறாங்க கடன் மட்டும்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
71வது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டாலின் ஐயா, அதாவது ஐயா இல்லை, அப்பா என்று அழையுங்கள் ஸ்டாலின். அப்பா என்று இவர் அழைக்கணுமா? இவர் யார் அப்பான்னு கூப்பிடுறாங்க? யாரும் கூட போகிறது கிடையாது.
ஐயோ ஐயோ,
டேய், என்னடா இந்நேரத்துல லூசு மாதிரி சிரிச்சுட்டு இருக்க? என்னாச்சு?
அத நினைச்சேன் சிரிச்சேன்.
72வது பார்த்தீங்க அப்படின்னா பல பாராட்டு விழாக்கள், கோடிக்கணக்கில் விளம்பரம். ஏன் இதில் வந்து கோடிக்கணக்கில் இவர் மக்களுக்கு ஏதாவது நல்லா செஞ்சுருக்கலாம்ல? ஏன் அப்போ பொங்கலுக்கு வந்து 3000 3000 கொடுத்தீங்களே, நீங்கள் தானே போராட்டி சொல்லி நீ ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி 5000 ரூபா கொடுங்க அப்படின்னு திரு எடப்பாடி ஐயா ஆட்சியில் இருக்கும்போது ஏன் இப்போ கொடுக்க வேண்டியதானே? இதில் வேஸ்ட்டாக செலவு பண்ணுறதுக்கு. 73வது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாரு. இது மக்கள் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாரு. ஸ்டாலின் ஆல்ரெடி எவ்வளோ விடியல் தந்திருக்காரு நீங்களாம் பார்த்தீங்க. இது நான் சொன்னது கம்மி, இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குது, 100க்கு மேலே இருக்குது. இவங்க பண்ண சாதனை பெரும் சாதனை. கேட்டால் எந்த கொம்பனாலேயும் ஆட்சி அடுத்த வாட்டி நாங்கள் தான் இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில, நீங்கள் மக்கள் பார்த்து தான் முடிவு பண்ணணும்.
இதோட முடிச்சுக்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக சப்போர்ட் கொடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம தொடர்ந்து போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயத்த பேசுகிறத மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம், வெற்றி நிச்சயம். எல்லோரும் மறக்காமல் 2026 விசில் சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.